நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆச்சு நான் வீடியோவில் பார்த்து. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி பைக் ரைடு கிடையாது. இன்றைக்கி வந்து டைரெக்டாகவே சொல்லிடுறேன், இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த மேடம்க்கு வந்து நான் வந்து மொட்டை அடிக்க போகிறோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
மொட்டையடி
என்னது இவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்களேன்னா ஏன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பெரிய கதை இருக்குது, அதை நான் சிறுசாக சொல்லிடுறேன். ஓகே, அது இங்கே சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம கார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் மணி ஆறே முக்கால். இங்கேருந்து எங்கே போக போகிறோன்னா PALANI. PALANI வீடியோவில் நிறைய பேர் நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் எப்படின்னு தெரியல. கொஞ்சம் நம்ம இன்றைக்கி PALANI காட்டுவோம். அது போக இந்த பொண்ணு இந்த ஆயாவுக்கு
யா யா.
இவங்களுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். ஓகே, சரி போகலாம். மொட்டை
போகலாம். என்னது முடி இருக்குது?
அப்படி அந்த ஸ்டோரி என்னன்னு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அது உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சில பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கேமராமேன் என் ஒய்ஃப் தான். பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேமராமேனை உருவாக்கிட்டு இருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா தெரியுதுல ஆடுறது எப்படின்னு. ஓகே, இப்போது எங்கே இருக்கோம் கரெக்டாக சொல்லு.
Chennimalai.
Chennimalai bus stand. Bus ஸ்டாண்டை தாண்டி போயிட்டு இது வர்றதுக்குள்ளேயேங்க நாக்கு தள்ளுதுங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி தான். அவ்வளோ டிராஃபிக்கு, அவ்வளோ லாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா போகிற லாரிகள் பூரா லாரிகள் பூரா இந்த பக்கம் தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா டோலுக்கு பயந்து அந்த பக்கம் போகிறதுனா டோல் அதிகமாக இருக்கும். ஸோ வழக்கம் போல் அவங்க வந்து யாருக்கும் வழி விடாமல் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. முன்னாடி அதை காட்டி சிவப்பு கலர் காரு, அந்த காரும் நானும் போட்டி ஓட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் ஒரு இருபது நிமிஷமாக. ஃபோக்ஸ் வாகன். இந்த காங்கேயத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. என்னன்னே தெரியல. காலையில் ஏழு நாற்பது ஆகுது. ஆனால் பசிக்குது. உனக்கு
செமையான பசி.
செமையான பசியா? நான் வேற சொல்கிறேன்னு சொன்ன ஒரு விஷயம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சொல்கிறேன், சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு,
ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுகிற ஹஸ்பண்டை. ஆ
மரியாதை மனசு கொண்ட.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தாராபுரமே வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். காருக்குள்ளே எனக்கு அந்த வீடியோ பண்ணுற அந்த மூடே மறந்து போச்சு. ஏன்னா இவங்க அம்மா வந்திருக்காங்க. அந்த பழைய கதை, அந்த கதை ஒரு கிராமத்து பாஷையில் சொல்லுவாங்க இல்லையா, செம சூப்பராக இருந்து அதை கேட்டுக்கிட்டே ஐயோ ஆமாம் நம்ம ஏதோ சொல்கிறேன்னு சொன்னமே மறந்துட்டுமே அப்படி இப்போ தான் ஞாபகம் வந்தது.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன். எதுக்காக அக்காவுக்கு மொட்டை அடிக்கிறோம் அப்படிங்கிறது சத்தியமாக நான் கம்பல் பண்ணல, இது அவங்களோட முடிவு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் வேலை செஞ்ச கம்பெனியில் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு. அதனால் நான் ஒரு ஆறு மாதமாக சும்மா தான் இருந்தேன். மேடம் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். உண்மையால் எனக்கு வசதி இல்லாமல் இல்லைல்ல, அப்போ நல்லாவே இருந்தேன். பட் டைம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி நான் போய் சேர்ந்தேன். ஒரு ரெண்டரை மாதம் வேலை செஞ்சிருப்பேன். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தவறிட்டார். ஸோ நான் அந்த கம்பெனிலேருந்து நான் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அந்த கம்பெனியில் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிப்போ அந்த டைமில் வந்து என்னை அந்த கேஸில் சேர்த்தி விட்டாங்க. அப்போ நான் போய் என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. என்னை ஒரு விசாரணை கைதியாக ஒரு பதினஞ்சு நாள் உள்ளே கூட இருந்தேன். நான் ஒரு வீடியோவில் கூட இதை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது நான் யூடியூப் ஆரம்பித்த காலத்திலேயே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்து நான் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வர சூழ்நிலை ஆயிடுச்சு.
கிடைச்சா வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் அந்த கேஸ் நடந்தது. உண்மையாலுமே இதில் வந்து நான் எந்த இதுவுமே பண்ணலை. ஒரு ரெண்டு மாதம் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். பிரச்சனை வர்றப்ப நான் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து ரிலீவ் ஆகிட்டேன். இவ்வளோ தெரிஞ்சுமே என்னை வலுக்கட்டாயமாக கேஸை சேர்த்தி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்ப்பில் எல்லா எங்கள் பக்கத்து நியாயத்தை எல்லாமே வாதாடி நீதியரசர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஊத்தப்பா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நாங்கள் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டார். அதை பற்றி நான் இன்னும் விரிவாக பேச விரும்பலை. ஸோ எனக்கு வந்து ஒரு தண்டனை சில வருஷங்களும் லட்சக்கணக்கில் வந்து பெனால்ட்டியும் கொடுத்துட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எங்கள் என்னை பொறுத்தளவுக்கு நம்ம எதுவுமே பண்ணலை. ஆனால் அது அநியாயமே தெரிஞ்சது. பட் என்னால் அப்போ ப்ரூவ் பண்ண முடியல. அப்போ நாங்கள் அவங்க என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் மேலே பார்த்துங்க, ஐ மீன் ஹைகோர்ட்டில் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சத்தியமாக எனக்கு என்ன பண்ணுறதுன்னு அப்போ தெரியல. எனக்கு வாழ்க்கையே இருண்டுருச்சு. நான் அந்த கேஸில் சம்மந்தப்பட்டதில் எப் எவ்வளோ அறிவாக இருக்கிறேன்னா, ஜாமீனில் வெளியே வரணுங்கிற அறிவு கூட எனக்கு கிடையாது. அந்த நாலேஜ் தான் எனக்கு இருந்தது. அப்பேற்பட்ட ஆளை தான் கொண்டு போய் கேஸில் சேர்த்தி தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் நான் வந்து தண்டனை கைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் வந்து எங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கேஸ் நடந்தது. நிறைய பேர் வந்து ஆர் த்ரீயை வந்து விற்றதுக்கு கூட ஏன் ப்ரோ நல்ல வண்டி ஏன் விற்றுட்டு விற்றுட்டுன்னு சொல்லுவீங்க. அப்போ வந்து அந்த இன்ட்ரீம் பெயில்னு தான் ஒன்று வெளியில் வந்தேன். அப்போ வந்து என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. அந்த கவர்மெண்ட்டுக்கார பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்கை விற்று தான் அந்த டைமில் நான் அந்த காசை கட்டினேன். நான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஆர் த்ரீ ஏன் விற்றேன்னு. அப்போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமெல்லாம் கிடையாது. உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதில் ஒரு விஷயந்தான் பார்த்தீங்கன்னா இந்த முடிக்காணிக்கை அப்படிங்கிறது. இந்த கேஸில் நான் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டேன்னா முடிக்காணிக்கை பண்ணுறதா அவங்க வந்து வேண்டியிருந்தாங்க. எத்தனை மாதம் ஆச்சு?
ஆடி ஆடி நாலு மாசம்.
நாலு மாதம். நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த கேஸுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, தவறான தீர்ப்புன்னு சொல்லி ஃபுல்லாக இதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். உண்மையாலுமே அது ஒரு சந்தோஷமான விஷயம். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரியும். நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் எது வரைக்கும் ஷேர் பண்ணல. எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு, என்னை விட என் ஒய்ஃபை பொறுத்தளவுக்கு அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நீங்கள் சொல்லுங்கள், எப்போ வேண்டுனீங்க, என்ன வேணும்? நானே பேசிகிட்டு இருக்கேன், சத்தமாக பேசு.
நான் முதல்ல வேண்டிட்டேன். கேஸு ஃபர்ஸ்ட் டைம் இதாகிறப்பவே வேண்டிட்டேன்.
ஆ
இதுலேருந்து சுத்தமாக கிளியராக வெளியே வந்துட்டா நான் உனக்கு முடி காணிக்க கொடுக்குறேன்னு நான் வேண்டிட்டேன்.
ஆ எந்த கோயிலுக்கு வேண்டுன?
PALANI க்கு.
PALANI கோயிலுக்கு.
ம்.
இது ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் அந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்துட்டேன் பார்த்தீங்களா? இதை விட கேஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு செலவாயிருக்கும் இல்லையா? அதை விட இவங்க வேண்டுதல் வச்ச செலவு அவ்வளோ அதிகம். சும்மா அது காமெடிக்காக சொல்கிறேன். நிறைய பக்கம் வேண்டிட்டாங்க. கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா இன்னும் மந்திராலயம் போகணும், இன்னும் நிறைய நிறைய பிளா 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 இருக்குது. ஆனால் எதையுமே நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லா விஷயத்தையும் பண்ணணும். ஏன்னா ஒரு நம்பிக்கை, இவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, இவங்க வேணுனாங்க, இவங்க நினச்ச மாதிரி வந்து அது நடந்துருச்சு. ஸோ வந்து அதை நாங்கள் நிறைவேற்றுறோம். இது சில பேர்த்துக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். இது என்ன ப்ரோ மூட நம்பிக்கை, முடி கொடுத்தா வளர்ந்துரும், அதனால் நீங்கள் பண்ணுறீங்களே அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு முரண்பாடு இருக்கும். பட் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நேர்மை. நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டோம், சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது அவங்கவுங்க விஷயத்தை பொறுத்து தான். ஒரு சிலர் வந்து இதுக்கு கொஞ்சம் இல்லை இது வந்து வேறு மாதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் இந்த மனநிலையில் பார்க்குறோம், நீ உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதனால் ஆளாளுக்கு மாறுபடும். ஓகேங்களா? இப்போ தாராபுரத்தில் வந்து சாப்பிட உட்காந்துருக்குறோம். சாப்பிட்டு நெக்ஸ்ட் நேராக மேடம்க்கு
PALANI போய் முடி எடுக்கணும்.
இதுதான் கடைசி பூ. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கர்லி ஹேர், இதில் பூனா பூ பிரியறவ ஒரு நாளும் பூ இல்லாமல் இருக்க மாட்டான். அதுக்கு தான் நான் இங்கே எங்கே போனாலும் பூச்செடி வச்சிருவான். அது டெய்லி அவளுக்கு ஒரு ப்ராசஸ், அந்த பூவை பொறிச்சு கட்டணும் அப்படின்ட்டு. இனி அது என்ன ஆகும்னு தெரியல. ம் சொல்லு.
ம், வளர்ந்துரும்ல முடி, அப்புறம் வச்சுக்கலாம். கொஞ்ச நாள் தானே.
வளர்ந்ததே கொஞ்சம் தாண்டி இருக்கு உனக்கு.
யா.
போது பரவாயில்ல.
நாங்கள் ஜாலியாக ஃபன்னாக பேசுவோம். நான் அவளை டீஸ் பண்ணுறதுனால இல்லை, எப்போவுமே அப்படி தான். கரெக்டாக இப்போ வரப்போ தான் ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப எங்கள் அப்பா ஒரு டைம் லாரியில் போய் அவர் விழுந்து அடிபட்டார். அந்த டைமில் எங்கள் அம்மா வேண்டி இருந்தாங்க, வேண்டியிருப்பாங்க போல இருக்குது. அப்பா ரெடியானதுக்கப்புறம் அம்மா மொட்டை அடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் எவ்வளவோ வருஷம் கழிச்சு இவ மொட்டை அடிக்க போறா. ஜென்ரேஷன் மாறினாலும் சென்டிமெண்ட் மாறுறதே இல்லை நம்ம ஆளுகளுக்கு பொறுத்த அளவுக்கு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
உங்க வீட்டுக்காரன்னா அவ்வளோ பிடிக்குமா உனக்கு?
வீட்னா வீட்டுக்காரரையும் பிடிக்கும்.
ம்
அவ்வளோ மன கஷ்டத்துல கடவுளை வேண்டிட்டு அவ்வளோதான்.
மொட்டை அடிச்சதுக்கப்புறம் எப்படி இருப்பான்னு தெரியல. ஒரு செல்ஃபி கூட எடுக்கவே இல்லை. Okay bye.
பாய்.
ஆமா, மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி விரதம் இருக்கணும்னு சொன்னையே,
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
அதை நான் சொல்லவே இல்லை விரதம் இருக்கணும்னு.
என்னாச்சு?
மொட்டை மட்டும்தான் அடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆனா கண்டிப்பா வந்து மொட்டை அடிக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா விரதம் இருப்பாங்க. இவன் மைண்ட்ல இருந்திருக்குது, ஆனா பசியில மறந்துட்டா போல இருக்குது. விரதம் இருந்தாண்டி மொட்டை அடிப்பாங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
இதை நான் சொன்னேன்னா வெறும் வயிற்றுல மொட்டை அடிக்கக்கூடாது. ம் சிக்கன் மட்டன் சாப்பிட்டு போய் மொட்டை அடிங்க. தக்கற நீ ஆ என்னது மொட்டை?
சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு போய் அடிக்கலாம் மொட்டை.
ஆனால் நீ மொட்டை அடிக்கிறதுக்குள்ளே என்ன மொட்டை அடிச்சுட்ருவியாட்டு இருக்குது நீ. காருக்கு எழுபது ரூபா வசூல் பண்ணுறானுங்க. எதுக்கு எழுபது ரூபாயின்னு தெரியல.
எழுபது ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா காரில் வர வர எங்கள் மாமியார் ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இந்த PALANIயில் வந்து தங்கத்தேர் இழுத்ததுக்கு அப்புறம்தான் வந்து இவ பிறந்தாளாமா. எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் ஏழே மாதத்தில் பிறந்துட்டா.
கொரப்பிரசவத்துல
குறப்பிரசவம், அவன் சுகப்பிரசவம். ஓகேங்களா? அப்போது இவளுக்கு வந்து பேர் வந்து PALANI அம்மாள் வைக்கும்னு சொல்லிட்டு PALANI அம்மாள்னு பேர் வச்சுட்டாங்களாம். பட் இவங்க மாமன் கூட்டம் அப்படியெல்லாம் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் பேர் கமலீஸ்வரி அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. பட் இவங்க ஃபஸ்ட்டு பேர் வந்து PALANI அம்மாள் தான். PALANI அம்மாளுக்கு PALANI அம்மாளுக்கு வந்து PALANIயில் MOTTAI அடிக்கிற இல்லை கைசா, பொய் சொல்லக்கூடாது கோயிலில் நின்றுட்டு கோயில் மண்ணை முடிச்சுட்டு PALANI அம்மா பேர்.
இல்ல இல்ல காய்ஸ், இல்ல காய்ஸ். ம். இப்ப அதெல்லாம் யாராச்சும் கேட்டாங்களான்னு.
ஆனால் சும்மா சாமிக்கு வைக்கிறேன்னு சொல்லி யாராச்சும் கேட்டாங்களான்னா அப்புறம் சொல்லணுமில்ல, சரித்திரம் இல்லை இதெல்லாம், சி சம்பவம் இல்லை. ஓகே, என்ன
எங்க அம்மாவ கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு.
எங்கே பார்த்தாலும் இந்திக்காரனுக்கு தான் பாருங்க. ஆனாடா எங்கடா இங்கே வித்துட்டு இருந்த தமிழ் ஆளுகள்லாம் எங்கடா போனீங்க? முன்னாடி போகிறவனு இந்திக்காரன் தான். ஏதோ நல்ல வேலை பூ வியாபாரி நம்மளாக தெரிகிறாரு. கட்டணமில்லா காலனி பாதுகாப்பு நிலையம். என்ன டோக்கன் கொடுக்குறாங்களா? எங்கே முடி எடுக்கிற இடம் எங்க? அவ்வளோ தூரம் போகணும். முன்னாடி நாங்கள் PALANI வந்ததுக்கு இப்போ நிறைய மாறிடுச்சு. ரொம்ப வருஷம் கேப் இல்லையா? பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் மெயின்லேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரணும் இந்த முடி எடுக்கிற பக்கம். அப்புறம் மொபைல் ஃபோன் வந்து மேலே அலோடு இல்லையா ஸ்டெப்ஸில். நான் கூட கோயிலுக்குள்ளே தான் அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். கீழே இருந்தே அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கட்டணம் இல்லா ஃபோன் பாதுகாப்பு மையம் சொல்லி நிறைய வச்சுருக்காங்க. பட் மேலே அலோடு இல்லைன்னா நான் நிறைய காட்டலான்னு பார்த்தேன், எதுவும் காட்ட முடியாது. மொபைலுக்கு தானே அனுமதி இல்லை, கேமரா எடுத்துகிட்டு போகலாம்ல, ரொம்ப அனுமதி இருக்காது.
ஆ, அப்ப இதுக்கு ரொம்ப அனுமதி இருக்காது.
கடைசியாக பார்த்தா இருக்கா சிரிச்சுக்க, பூ எடுத்து முன்னாடி வாடு. இதுக்கப்புறம் இந்த உருவம் எப்படி மாறப்போகுது? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. ஹாய், எப்படி இருக்க தெரியுமா? இரு நான் காட்டுறாரு. அவள் எப்படி இருக்கோன்னு தெரியும்னு அவள் தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். எப்படி இருக்க? நல்லா தான் இருக்கியா? சூப்பர். என்ன சந்தனம் பூசாமியே பூசுன மாதிரி இருக்குது தலை பூரா எண்ணெய் வச்சு அடியாது. என்ன நடுவால மட்டும் ஒரு கோடு, இந்த வகுடு எடுத்த கோடா? Okay okay.
ம்.
வில்லன், அடுத்த படத்து வில்லன்.
அவ்வளோதான். இந்த பன்னீர் தீர்த்தம் அபிஷேகம் பண்ணி கொடுப்பா, ஊருக்கு கொண்டு போங்க. சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. கேரளாக்காரங்க இருந்தால் காவடி பால் குடம்லாம் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாடுக்கார ஒரு சிம்பிளாக பூஜை தான்.
பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து எல்லாம் முடிச்சாச்சு. வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேடம் எப்படி இருக்கு? முடி இருந்தப்போ எப்படி இருக்குது, இப்போ எப்படி ஃபீலிங் இருக்குது, எப்படி இருக்கு?
இப்ப என்னன்னா என்னமோ கா- காணாத மாதிரி இருக்குது, எதையுமோ தொலைஞ்ச மாதிரி.
சத்தமாக பேசு. என்னமோ வெயிட்டு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. லைஃப்பில் பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கான். தலைக்கணம் குறைஞ்சிருச்சு இல்லையா? நீ கோவப்படக்கூடாது என்கிட்ட, சரியா? ஓகே, இப்போ வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஃபோனெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையடி வாரத்தில் நாம் திருப்பி கொடுத்துட்டு, ஐ மீன் அந்த இதில் சேஃப்டி லாக்கரில் கொடுத்துட்டு மேலே போயிட்டு திரும்ப வந்து தான் பண்ணணுமாம்மா. நான் மேலெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன், வாய்ப்பெல்லாம் போச்சு. இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணுவோம், பண்ணி காட்டுறேன்.
One hour later.
மொட்டை கூட ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தரிசனம் சூப்பராக முடிஞ்சுது. ஆனால் நிறைய விஷயங்கள் சொல்லணும், அதை கீழே போய் சொல்கிறேன். நான்
என்ன சொல்றீங்க? கீழே போய்
கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். ஏ MOTTAI போ, என்ன போஸ் கொடுத்துட்டு இருக்க?
எங்க போற?
வெயில்னா வெயில், பட்டையான வெயிலுங்க, ஒன்றும் முடியல. அதனால் அப்படியே காருக்குள்ளே வந்துட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்ட PALANI விட்டு வெளியில் போக போகிறோம். கோயிலில் பார்த்தீங்கன்னா தரிசனம் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா முடிஞ்சுது. இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து லேடிஸாக வந்து முடி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் ஃபோட்டோவோடு எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்களோட ரெண்டு பேர் போயிடலாம். அவங்க மூணு பேர்த்துக்குமே இந்த நூறுரூபா ஸ்பெஷல் டிக்கெட்டில் வந்து ஃப்ரீ தரிசனம்.
இருக்கிறவங்களோட சேர்த்து ரெண்டு பேர் கூட போய்க்கலாம்.
ஆ, மொட்டை அடிக்கிறவங்க கூட ரெண்டு பேர் போய்க்கலாம்.
ம் ம் ஃப்ரீ தரிசனம்.
அதான் விஷயம். நல்ல வசதிகள்லாம் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது திருப்பதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த க்யூவில் வெயிட் பண்ணுறப்போ உட்கார்ற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? முன்னாடியெல்லாம் அது கிடையாது. ஸோ வேறு வழக்கமாக வந்து எல்லா ப்ரைவேட்டில் இருந்ததை பூரா எல்லாம் கவர்மெண்ட் சைடெல்லாம் மாற்றிட்டாங்க. வேறு விஞ்சு அந்த ரோப் கார் எல்லாம் இருந்தது. அதில் எல்லாமே கூட்டமாக இருந்தது, ரொம்ப டைம் ஆச்சு. அதனால் படிக்கட்டுலேயே இறங்கி வந்துட்டோம். எங்கள் தியாகச்சம்மல் ஏதாவது சொல்ல விரும்புறியா? சொல்லுமா.
சீக்கிரமா முடி வளரணும்னு வேண்டிக்குங்க.
சபா.
இப்போது என் ஒய்ஃபு வந்து மொட்டை அடிச்சுங்கிறது எனக்காக, அவளுக்காக இல்லை, எனக்காக வேண்டியிருக்கா. கல்யாணம் முடிக்காத நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன மாதிரியே வந்து உங்களுக்கு லைஃப் ஒரு லைஃப் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ அன்பான அந்யோன்யமான ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேட்டிங்கன்னா அடிச்சுக்குவோம், பயங்கரமாக அடிச்சுக்குவோம். கொஞ்சம் நஞ்சமெல்லாம் அடிச்சுக்கிறதுல இல்லை. ஆனால் ஒரு நாளும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அடித்தாலும் கொன்னாலும் வீட்டுக்குள்ளே தான். ஸோ நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு லைஃப் அமையணுங்கிறதுக்கு. பட் எல்லாத்துக்கும் என்ன மாதிரியே அமையுமான்னு எனக்கு தெரியல, என்னோட சிறப்பாக கூட அமையலாம். ஓகே, வீடியோவை இப்போ மறுபடியும் ஆரம்பித்தா எப்படி முடிக்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ எப்படி இருந்துக்குன்னு எனக்கே தெரியல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்த, மேலே எதுவுமே எடுக்க முடியல. செல்ஃபோனெல்லாம் வந்து கீழே பிடுங்கி வச்சுக்கிறாங்க, not allowed. அதையும் மீறி ஒன்று ரெண்டு பேர் வந்து பயமே இல்லாமல் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. செல்ஃபோனு தான் அனுமதி இல்லைனாங்க, செல்ஃபோனை கீழே கொடுத்துட்டு போயிட்டேன். பட் நான் கேமரா தான் கேமரா எடுத்துகிட்டு போனேன். ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும்தான் எடுத்தேன், பெருசாக வேறு எதுவுமே எடுக்கல. கமலி,
ஓகே பாய். ஜெய்ஹிந்த்.
ஆ என்னது வாயில் வா பசிக்குதா?
ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த்.
காலையில் என்ன சாப்பிட்ட நீ? இந்த கில்லியில் சொல்கிற மாதிரி பூரியக்கானம் பூரியக்கான்
அப்ப சாப்பிட்டதுதாங்க. இப்ப மணி மூணாச்சு, இப்ப வரைக்கும் இன்னும் ஒண்ணும் இல்லை.
பத்தாண்டி ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்ச. ஆ கடைசியாக ஒரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து லக்னோலேருந்து ஃப்ளைட்டில் வந்தப்போ நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஹேட் கமெண்ட்டும் போட்டிருந்தாங்க, நீ இப்படியே தான் பண்ணுற அப்படியே தான் பண்ணுற அப்படின்ட்டு. என்னோடய பர்சனல் அப்போ நான் எதுவும் ஷேர் பண்ணிக்கூடாது, ஏன்னா அது நான் பண்ணேன்னா அனுதாபம், எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவாங்க. அந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் பர்சனலாக அது பிடிக்காது. ஸோ நான் அந்த விஷயத்தை எதுவுமே சொல்ல, எதுக்காகனா என் கம்பெனியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அப்படி எதுவுமே சொல்லாமல் வந்தேன். வந்துமே சிரமமாயிருச்சு. அது இதையுமே நான் முழுசாக சொல்ல மாட்டேன். இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ஓகேவா? அதனால் கொஞ்சம் இப்போ ட்ரிப் போகிறதும் கொஞ்சம் சிரமம், ஏன்னா வைட்டமின் பி பணம் வேணும், அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ நான் எப்போ போவேன்னு தெரில. போகிறப்போ மோட்டோ விலாக் வரும். போகிற வரைக்கும் இந்த மாதிரி எங்கள் மொட்டை இருக்காங்க, ராம்போ இருக்கா, அவங்கள வச்சு நான் வீடியோ பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
என்னது அப்படின்னா மீனிங் என்ன?
ஜெய்ஹிந்த்.
ஜெயஹிந்துக்கு மீனிங் என்ன?
ஜெய்ஹிந்த் மீனிங்லாம் தெரியாது.
அவ்வளோதான். போ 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 போ.